இந்த சாதி அடிப்படையில் சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணக்கூடாது, கலப்பு திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு நேற்றுக்குள்ள ரொம்ப காலமாக இருக்கு. காதல் ரொம்ப காலமாக மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு. காதலுக்கு எதிர்ப்பும் அந்த காலத்திலிருந்து இருக்கு. காதலின் பெயரால் சாதி விட்டு சாதி திருமணம் நடந்தால் ஆணவ கொலைகள், அது இங்கிலீஷில் ஹானர் கில்லிங்ன்றான். ஹானர் கில்லிங்னா கௌரவ கொலை. அதில் என்ன கௌரவம் இருக்குது? அது ஆணவம் தான் அது. அதனால தான் ஆணவ கொலைன்னு இப்போ நம்ம அதை இன்றைக்கு விஜய் சிஎம் விஜய்ன்னு சொன்னால் அது வேற மாதிரி பொருளாயிருது. அதனால தான் கேட்டேன் உங்களுக்கு ஏன் சிஎம்னு பேர் வந்துச்சுன்னா, செட்டிக்குளம் அவங்க ஊர் பேர் ஏதோ செட்டிநாடு ஏதோ சொன்னார். அப்பா பேர் முத்தும் பெருமாள்னாரு. இப்போ சே மு விஜய்னு போடலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ சிஎம் விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆயிரும். நம்முடைய இயக்குனர் அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் படங்களில் ஏராளமாக இந்த சாதி பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு, டிஷர்ட் போட்டால் பெண்கள் மயங்கிருவாங்களா? கூலிங் கிளாஸ் போட்டால் பெண்கள் மயங்கிருவாங்களா? ஜீன்ஸ் போட்டு பேண்ட் போட்டால் உடனே பெண்கள் அவங்க பின்னாலே போயிடுவாங்களா? இது பெண்களையே குறைத்து மதிப்பிடுகிற ஒரு விமர்சனம் அது. எத்தனை கொலைகளை பண்ணாலும் காதலை உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நீ வேணா உள்ளே போகலாம், ஜெயிலில் கிடக்கலாம், அவ்வளவுதான்.